Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
ஏதாவது தகவல் கிடைச்சதா மாப்பிள?
இல்ல சார், யார்கிட்ட கேட்டாலும் எந்த தகவலும் தெரியல, எதுவும் தெரியாதுன்னு சொல்றாங்க.
எல்லாரும் எங்களை தான் கேள்வி கேக்குறாங்க. பல பேருக்கு நாங்க சொல்லிதான் அந்த விஷயமே தெரியுது. எனக்குள்ள இருக்கிற நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு. என் மனசு முழுக்க இப்ப பயம்தான் நிறைஞ்சிருக்கு.
பல்லவி, மனுஷனோட பலமே நம்பிக்கை தான். தைரியமா இரு.
எப்படிப்பா கார்த்திக்கு ஏதோ ஒரு ஆபத்து ஆயிருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அப்புறம் எப்படிப்பா என்னால தைரியமா இருக்க முடியும்?
என்னம்மா சொல்ற?
ஏன் பல்லவி இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க? அவனுக்கு ஒன்னும் இருக்காது. எங்க இருந்தாலும் அவன் நல்லா இருப்பான். சீக்கிரமா அவன் வீட்டுக்கு வந்துடுவாம்மா.
என்ன சமாதானப்படுத்துறதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசாதம்மா. அவன் மட்டும் உயிரோட இருந்திருந்தா அம்மா நான் நல்லா இருக்கேன், என்னை பத்தி கவலைப்படாதன்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருப்பான்ல.
எப்படி பண்ணுவான்? நீ இந்த பொண்ணு பார்க்க போனப்ப அந்த வீட்டுல பாடின ரகளைய பார்த்து அவன் கோச்சிட்டுல வீட்டை விட்டு போனான். கோபம் தணிஞ்ச பிறகு அவனே ஃபோன் பண்ணுவான், இல்ல திரும்பி வந்துடுவான்.
ஆமா பல்லவி, அவன் நல்லபடியா சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவான். நான் துர்கை அம்மனை வேண்டிக்கிட்டு இருக்கேன். அவன் நல்லபடியா உன் பிள்ளைய கொண்டு வந்து சேர்த்துடுவாம்மா.
அட போமா, நாங்களும் அந்த துர்கைய வேண்டிட்டு தான் கார்த்திக்கை தேடி போனோம். ஆனா அந்த தெய்வமே எங்களை கைவிட்டுடுச்சு.
பல்லவி, தேவையில்லாம மனசு போட்டு அலட்டிக்காத, போய் ரெஸ்ட் எடு.
ஆமாம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு. நான் சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
எனக்கு பசி இல்லம்மா.
இந்த பாருமா, சாப்பிடாம படுத்துக்கிட்டா உடம்பு கெட்டு போறத மட்டும் இல்ல, மனசும் கண்டதை கற்பனை பண்ணிக்கிட்டு கஷ்டப்படும். அதனால போய் ஏதாவது லைட்டா சாப்பிடுமா. போ.
பிரியா, அம்மா மேல கூட்டு போ.
போமா பிரியா.
சரி டாடி.
எந்திரி பல்லவி, போய் ரெஸ்ட் எடு.
வாமா.
போ பல்லவி. மாப்பிள, பல்லவி ஏன் கண்டதை கற்பனை பண்ணிட்டு இப்படி பயப்படுறா?
அவ பயத்தை அவ வெளிப்படையா சொல்லிட்டா. எனக்கும் பயமா தான் இருக்கு. ஆனா யார்கிட்டயும் சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் இல்ல, எல்லார் மனசுக்குள்ளேயும் அந்த பயம் இருக்கு. ஆனா அந்த பயத்தை வெளியில சொன்னா அடுத்தவங்க இன்னும் பயப்படுவாங்கன்ற காரணத்துக்காக தான் எல்லாரும் மறைச்சு வச்சிட்டு இருக்கோம்.
என்ன மாப்பிள, நீங்களே இப்படி பேசினா எங்களுக்கும் பல்லவிக்கும் யார் ஆறுதல் சொல்லுவாங்க?
அதனாலதான் அவ இருக்கும்போது நான் என் பயத்தை சொல்லல. எனக்கு என்னவோ அவளோட பயம் உண்மையாயிடுமோன்னு தோண ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கே அந்த சந்தேகம் வந்தது. கார்த்தியும் நானும் அப்பா புள்ள மாதிரியே பழக மாட்டோம். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தோம். அவனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி என்கிட்ட வெளிப்படையா அவன் பேசுவான். ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்கிற விஷயத்துல நான் அவன் கட்சி தான், அது அவனுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிறவன் என்னதான் சண்டை போட்டுட்டு கோவப்பட்டுட்டு போனாலும் எங்கிட்டயாவது ஃபோன் பண்ணி பேசிருப்பான்ல.
அவன் ஃபோன் பண்ணலங்கிறது தான் அவங்க பயத்துக்கு காரணமா?
ஆமா சார்.
உங்களுக்கு ஃபோன் பண்ணா அது எல்லாருக்கும் தெரிஞ்சிடுமேங்கிற பயத்துல கூட ஃபோன் பண்ணாம இருந்திருக்கலாம்ல.
ஆமா மாப்பிள்ள, கார்த்திக் கண்டிப்பா நல்லபடியா திரும்பி வருவான். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க.
நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட இருங்க மாப்ள.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞை நமஹ. ஓம் ஸ்ரீமத் திரிபுரசுந்தர்ஜை நமஹ. ஓம் வாமாஜை நமஹ. ஓம் ஜேஷ்டாஜை நமஹ. ஓம் ரௌத்ரே நமஹ. ஓம் கால்யை நமஹ. ஓம் கலிவிகர்ணே நமஹ.
சுவாமி, என்ன பூஜைங்க சுவாமி இது?
ஓம். இது லட்சார்ச்சனை.
ம்.
லட்சம் தடவை மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்றது.
ஆ. ஓஹோ.
இது ஒரு நாள்ல நடக்கிற சமாச்சாரம் இல்லை.
ஆ.
தினமும் காலம்பரையும் சாயரட்சையும் வந்து பண்றது.
ஆமா, எதுக்காக சாமி இந்த பூஜையெல்லாம்?
உங்க ஐயாவோட பையனுக்கு நல்ல இடத்துல நல்ல விதமாக கல்யாணம் நடக்கணும். அதுக்காக தான் அம்பாளை வேண்டிண்டு இந்த லட்சார்ச்சனையை பண்ணுறோம்.
சரிங்க சாமி, நீங்க பூஜை செய்யுங்க.
ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ.
டேய் வாடா.
தம்பி சாப்பிடுங்க தம்பி.
தம்பி என்ன சொல்லுது?
எதுவும் சொல்ல மாட்டேங்குது, எதுவும் சாப்பிடவும் மாட்டேங்குது.
ஏன் தம்பி மறந்து பிடிக்கிற? சாப்பாடு சரியில்லையா? சொல்லு, வேற நல்ல ஹோட்டலா பார்த்து வாங்கிட்டு வரேன்.
ஹலோ, யார் யா நீங்களா? எதுக்காக என்ன கொண்டு வந்து இப்படி அடைச்சு வச்சிருக்கீங்க? உங்களுக்கு எனக்கு என்னையா சம்பந்தம்? தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கய்யா.
விடாம உன்னை ஆயில் பூரா இங்கேயே வச்சிருக்க போறோம். நாங்க சொல்றதை செய்யறேன்னு சொல்லி விட்டுறோம்.
ஹலோ, நீ சொல்றதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க முடியாது.
பத்தியா பத்தியா பத்தியா, சாதாரணமா பேசும்போது குரலை உசத்துறிய. உன் நல்லதுக்கு தானே சொல்றோம். கொலை பண்ண சொன்னமா, கொலை அடிக்க சொன்னமா?
இல்ல உன்னை அடிச்சமா ஓச்சமா சித்திரவதை பண்றோமா? நல்ல விதமா தானே சொல்றோம்.
பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுக்கறத நாங்களும் சொல்றோம். பெத்த அம்மா தான் தெய்வம், அவங்க பேச்ச கேளுன்னு சொல்றேன். இது தப்பா?
எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
நாங்க கெட்டவங்க தான், நீயாவது நல்லவனா இருன்னு சொல்றோம்.
சும்மா வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காதப்பா. தம்பி, பூஜை முடிய போகுது. அம்மா கை காட்டுற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு.
அதை மீறி அம்மா பேச்ச கேட்காம லவ் கிவ்வுன்னு அலைஞ்சேன்னா நீ இங்கே கிடந்து சாக வேண்டியதான்.
எங்க அம்மா பேச்ச கேட்கறேன், கேட்காம போறேன், அது எனக்கும் அவங்களுக்குள்ள பிரச்சனை. இடையில நீங்க யாரையா?
ஐயர் பூஜையை முடிச்சிட்டாரா? எல்லாத்தையும் வர சொன்னாரு.
வா தம்பி, சாமியை வேண்டிக்கங்க, அவராவது நல்ல புத்தியை கொடுக்கட்டும். ஆனா அங்க வந்து வாயை திறக்கவே கூடாது. வாங்க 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 தம்பி.
போங்க போங்க,
சீக்கிரம் போங்க.
ஓம் ரௌத்ரே நமஹ, ஓம் கால்யே நமஹ, ஓம் கலிவிகர்ணே நமஹ, ஓம் பலிவிகர்ணே நமஹ, ஓம் பலப்பிரதமன்னே நமஹ. எல்லாரும் வந்தாச்சா?
வந்தாச்சு சாமி.
நாழி ஆகிறது, நான் தீபாரணை பண்ணிட்டு கோவிலுக்கு போகணும்.
சரி
தசாங்கம் குக்குலோபேதம் சுகதஞ்ச மனோகரம் ஆக்னேஜம் சர்வதேவானாம் தூபோஜம் பிரதிகிருஹ்யதாம். மகாதேவ்யை ச வித்மஹ விஷ்ணுபத்தே ச தீமஹ தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வாபீட்ட பிரசாத பல சித்திரஸ்து. யார் இந்த பிள்ளையாண்டான்?
ஐயாக்கு வேண்டப்பட்டவர் சாமி.
தம்பி முகத்துல நல்ல தேஜஸ் தெரியுது. அம்பால வேண்டிக்கோ, அவ உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டா. உன் மனசு போலவே கல்யாணமாகி குழந்தை குட்டிங்களோட தீர்காயுஷா இருப்ப.
சாமி, உங்களுக்கு டைம் ஆயிட்டு இருக்கு, கோவிலுக்கு போகணும், கிளம்புங்க.
இதோ கிளம்பிட்ட, வர.
வாங்க.
என்ன பாக்குற? இந்த பூஜையே உனக்காக தான்.
ஸ்ரீநிதிக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகணும், அப்பதான் நீ வெளியில போலாம்.
சரி, உள்ள போலாம் வா. வாங்க தம்பி.
சரி சரி, போ போ போ.
அட வாங்க அண்ணா.
ஜெனிஃபர், என்ன வாங்கணும்னு இங்க கூட்டிட்டு வந்த?
ஒண்ணும் இல்ல, எனக்கு ஒரு ஹேண்ட்பேக்கும் பார்ட்டி ப்ரொஃபஷனல் வாங்க ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதை வாங்கணும். வாங்க.
இந்த பேக் பிடிச்சிருக்கா?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிக்கிறது முக்கியம் இல்ல, உனக்கு தானே வாங்க போற. உனக்கு பிடிச்சிருக்கா?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி.
ஓகே, பிடிச்சிருக்கு.
ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன?
ஒண்ணும் இல்ல ஜெனி.
ஜீசஸ், ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கு யாராவது இப்படி சிரிப்பாங்களா?
சரி போ.
சரி வாங்க,
சரி, என்ன ப்ரொவிஷன்ஸ் வாங்கணும்னு பாட்டி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க.
அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு.
சரி, நீ படிச்சுட்டே வா, என்னென்ன தேவையோ நான் எடுத்து வைக்கிறேன்.
ம் சரி.
ஒரு தடவை படி. ஏய் சாரி.
It's okay. பாத்து.
ஏய் பாத்து.
Thanks.
Hello mister Rajmohan.
உன் கையை நான் தொடுவேன்னு நீ எதிர்பார்க்கிறியா? எனக்கு தகுதி இல்லாதவன் நிழல் கூட என் மேல படுறதுக்கு அனுமதிக்க மாட்டேனா? அப்படிப்பட்ட நான் உன் கையை தொடுவனா?
ஆஸ்தியும் அந்தஸ்தும் இருந்தா மட்டும் ஒருத்தன் பெரிய மனுஷன் ஆக முடியாது. அவன் குடும்பம் கௌரவமானதா இருக்கணும், அவன் கண்ணியமானவனா இருக்கணும். அப்படிப்பட்டவன் தான் பெரிய மனுஷன் ஆக முடியும். கையெடுத்து கும்பிடுற மாதிரி ஒரு பொண்டாட்டி வீட்டுல இருக்கிறப்ப இப்படி ஒருத்தி எழுத்துக்கிட்டு ஊர் முழுக்க சுத்துறியே, இதுதான் பெரிய மனுஷனுக்கு அழகா?
சார், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார்.
நிறுத்த. இப்ப என்ன சொல்ல போற நீ? நீ நல்லவன், நாணயமானவன், நேர்மையானவன் அப்படின்னு சொல்ல போறியா? உன்னை உன் பொண்டாட்டி அதான் அந்த அனுபவமா நம்பலாம். ஆனா நான் நம்ப மாட்டேன். நீ ஊருக்கும் உன்னோட முத பொண்டாட்டிக்கும் தெரியாம ரகசியமா இந்த ரெட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனா உன்னோட இந்த ரெட்ட வாழ்க்கை எனக்கு தெரிஞ்சதுனாலதான் உன்னோட பொண்ணுக்கும் என் பையனுக்கும் நடக்க இருந்த நிச்சயதார்த்தத்தையே தடுத்து நிறுத்தினேன் நான். உயிரை விட மானத்தையும் கௌரவத்தையும் பெருசா நினைக்கிற ஒருத்தன் எப்படி அவங்ககிட்ட சம்மந்தம் வச்சுக்குவான்? உன்னை விட்டு விலகித்தான் போவான். அதான் நானும் விலகி போனேன்.
ஐயோ சார், நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.
நிறுத்து நிறுத்து. என் அக்கா புருஷன் என் அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொருத்திய சேர்த்துக்கிட்டான்னு தெரிஞ்சதும் அன்னையிலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த ஆள் முகத்துல கூட நான் முழிச்சது கிடையாது. அப்படிப்பட்ட நான் உனக்கு எப்படியா சம்மந்தி ஆவேன்? சொல்லு. என் கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக உன் பொண்ணோட நிச்சயதார்த்தத்தை நான் நிறுத்தினேன். அதுக்கு பழி வாங்கறதுக்காக திட்டம் போட்டு ஒரு பொண்ணை அனுப்பி என் பொண்ணோட நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிறுத்தி என்ன அழ வச்சல. என்னோட அழுகையும் சாபமும் உன்னை சும்மா விடாது. உன்னை நான் அசிங்கப்படுத்தாம விட மாட்டேன். உன் ரட்ட வாழ்க்கையை இந்த ஊருக்கெல்லாம் அம்பலப்படுத்தி உன்னை நடு ரோட்டுக்கு கொண்டு வந்து உன்னை நாரடிக்கல என் பேரு ராஜ்மோகன் இல்ல.
Don't worry, இதெல்லாம் மைண்ட்லயே எடுத்துக்காதீங்க. வாங்க போலாம்.
எங்க?
நம்ம வீட்டுக்கு தான்.
இல்ல, நான் ஆபீஸ் போறேன், நிறைய வேலை இருக்கு.
ஆபீஸ்க்கு போய் இந்த டென்ஷன்ல என்ன பண்ணுவீங்க? ஒண்ணும் முடியாது. வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம். வாங்க.